நான்
யாருக்கெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணீங்க?
வந்து கவர்மெண்ட் சிஎம் செல்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம்.
சிஎம் சொல்லிக்க கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்களா?
ஆமாம், பண்ணியிருக்கோம். கார்பரேஷன் மிஸ்டர் முருகன் ஒருத்தர் ஏஇ இருந்தார், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு.
ஆ ஆ ஆ
அவர் வந்து பார்த்துட்டு போனார். நான் தக்க நடவடிக்கை எடுக்கிறேன்னாரு. இது வரைக்கும் அந்த நடவடிக்கை எடுக்கல.
ஆ
ஹவுசிங் போர்டு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். நாங்கள் கார்பரேஷனில் பேசுகிறோம் பேசுகிறோன்றாங்க. என்ன பேசுனாங்கன்னு தெரியல. ஆனால் இது வரைக்கும் எந்த ஆக்ஷன்.
எப்போ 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 கம்ப்ளைண்ட் பண்ணீங்க?
எங்கள் ஹவுசிங் போர்டில் 2 மாதம் ஆச்சு.
ஆ
முருகனுக்கு 2 வருஷம் முன்னாடியே கம்ப்ளைண்ட்.
இந்த 3 டேஸுக்கு முன்னாடி நடந்த சொல்ல.
இப்போ 3 டேஸ்க்கு முன்னாடி ஒரு பவர் கட் ஆச்சு. பவர் கட் ஆகக்குள்ள புதுசாக ஒரு வண்டி வந்தது, இடிச்சிட்டாரு.
ஆ ஆ ஆ ஆ
இடிச்சுட்டு வண்டி அப்படியே சாஞ்சிடுச்சு. டிரைவர் எங்கன்னு பார்த்தா டிரைவரை காணோம். பக்கத்தில் அப்புறம் தேடி பார்த்தா பக்கத்து வீட்டு வாசலில் வந்து ரத்தத்தோடு இருந்த டிரைவர் எடுத்து தொடச்சி விட்டு அமுச்சு விட்டோம்.
ஆ ஐயோ. ஆ
வீடியோலாம் எடுக்கல அந்த ஆக்சிடென்ட். ஏன்னா பத பத ரொம்ப ஒரு டென்ஷன் ஆனதில் எல்லாம் விட்டுட்டோம் நாங்கள். இதான் நடந்திருக்கு சார் இது வரைக்கும்.
அப்போ கடந்த ஒரு 2 வருஷமாக இந்த மரத்தினுடைய பிரச்சனை இருக்குது இல்லையா?
ஆமாம் சார்.
பல முறை இன்றைக்கி அரசு அதிகாரிகிட்ட சொன்ன பிறகு எந்த ஒரு முன்னேற்பாடும் நடத்தலை.
சிஎம்சியில் கம்ப்ளைண்ட் பண்ணோம்னா 2 பேர் வந்து பேரிகேட்லாம் வச்சாங்க சார்.
பேரிகேட் வச்சாங்களா?
பேரிகேட் வச்சு அது ஒரு 6 மாதம் இருந்தது.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து பேரிகேட் வேறு எதுவும் தேவைக்கு எடுத்துன்னு போயிட்டாங்க. அப்புறம் பேரிகேட் இல்லை. பேரிகேட் வச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை. பேரிகேட் வச்சா 20 அடி தாண்டி தான் வண்டி போகணும்.
பைக் டேன் ஆகி போகணும். பட்
டேர்ன் ஆகி போகணும்,
பேரிகேடு வச்சா பிரயோஜனம் இல்லைல்ல. பேரிகேடு வச்சா தள்ளி போகிறாங்க, டிராஃபிக் ஜாம் ஆகுது.
தள்ளி போகிறாங்க.
ஆனால் உயிர் ஆக்சிடென்ட் குறையுது. அது சொல்லுங்கள். பேரிகேடால்.
இல்லை இல்லை, இப்போதைக்கு எமர்ஜென்சி மரத்தை வெட்டுறாங்களோ இல்லையோ, பேரிகார்டு வைக்கிறது நல்லது.
இந்த பகுதி பார்த்தீங்கன்னா இந்த மரத்தில் வண்டிகள் மோதி மோதி இந்த மரங்களெல்லாம் டேமேஜ் ஆகிருக்கு.
பேரிகார்டாக வைக்கணும்.
மரங்களெல்லாம் பழுதடைஞ்சிருக்கு, பிஞ்சிட்டு வந்திருக்கு.
பழுதடைஞ்சு.
ஸோ இதனை தமிழக அரசும் தமிழகத்தினுடைய சென்னை கார்பரேஷனும் இதை ஆவணம் செய்யும்படி பொதுமக்களுடைய நீண்ட கோரிக்கையாக இருக்கிறது. கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாகவே இந்த பிரச்சனை இந்த பகுதியில் இருப்பதாக இந்த பகுதியில் வாழ்கின்ற பொதுமக்கள் நமக்கு சொல்கிறார்கள். ஆகவே தமிழக அரசும் சென்னை கார்பரேஷனும் உடனே இந்த நடவடிக்கை எடுத்து இந்த மரத்தினை அப்புறப்படுத்த பொதுமக்கள் சார்பிலும் பாரதிய ஜனதா கட்சி சார்பிலும் தமிழக அரசையும் சென்னை கார்பரேஷனையும் பணியுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி சார், நன்றி சார்.
அந்த களையை எடுத்து விட்டுருமா மேலே கண்ணா. இதோ அந்த களை ஒன்று மேலே இருக்கு பாரு.